ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special.
நாற்பத்தி ஏழு அடி முழு கொள்ளளவு கொண்டது. இந்த அணையானது மாவட்டத்தின் மிகப்பெரிய அணையாக கருதப்படுகிறது. இந்த அணையை நம்பி சுற்றுவட்டார பகுதிகளான பெரியகுளம், விராகசமுத்திரம் உள்ளிட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட கண்மாய்கள் பாசன வசதி பெறுகின்றன. இந்த நிலையில் இந்த அணையின் நீர்மட்டம் பதினெட்டு அடியாக இருந்த நிலையில் தற்பொழுது வடகிழக்கு பருவமழை பெய்து வருவதால் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியிலும் கனமழையானது பெய்து வருகிறது. குறிப்பாக வத்திராயிருப்பு மற்றும் அந்த சுற்றுவட்டார பகுதிகளான கூமாப்பட்டி, கான்சாபுரம், தம்பிப்பட்டி, கோட்டையூர் உள்ளிட்ட பகுதிகளில் கடந்த ஐந்து நாட்களாக பரவலாக மழை என்பது பெய்து வருகிறது. குறிப்பாக கடந்த இரண்டு தினங்களாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியிலும் கனமழை என்பது பெய்து வருகிறது. இந்த நிலையில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்து வரும் கனமழையின் காரணமாக பிளவக்கல் பெரியார் அணைக்கு நீர்வரத்தானது அதிகரித்துள்ளது. பதினெட்டு அடியாக இருந்த அணையின் நீர்மட்டம் அதன் பின்பு ஒரு ஆறு அடி உயர்ந்து இருபத்தி நான்கு அடியாக இருந்தது. இந்த நிலையில் நேற்று விடிய விடிய பெய்த கனமழையின் காரணமாக தற்பொழுது பனிரெண்டு அடியானது உயர்ந்து தற்பொழுது முப்பத்தி ஆறு அடியாக அணையின் நீர்மட்டமானது இருக்கிறது. மேலும் அணைக்கு வினாடிக்கு அறுநூத்தி ஐம்பது கனஅடி நீர் வீதம் வந்து கொண்டிருப்பதால் இன்னும் வேகமாக அணையின் நீர்மட்டம் உயரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த அணையை நம்பியுள்ள விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் இந்த அணை நிரம்பி வருவதன் காரணமாக மிகுந்த மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி ஜெயிலானி.